தம்பி பரிசு கிடையாது, வெளியே போ.
பேச விடுங்க, இந்த மாடு விளையாடுகிறீங்க. நோங்குடா நோங்குடா, சூப்பர் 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 சூப்பர்.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பாட்டு நினைவு குழு நாமக்கல் மாவட்டம்.
வண்டியில ஏழு ஒரு அஞ்சு ரூபா
சூப்பர் சூப்பர் சூப்பர். டை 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 டை. நோங்குடா நோங்குடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நோங்குடா, கட்டப்பாட்டு கட்டப்பாட்டு. மாடு வெற்றி பெற்றது. ஓட்ட பிடிக்கணும். ஏய் ஓட்டுடா. ஆ சூப்பர் சூப்பர். டை டை, நோங்குடா நோங்குடா நோங்குடா. Super super super. ஆ Thanjavur கரோட்டா தஞ்சாவூர் கரோட்டா. நோங்குடா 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 நோங்குடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஆட்டா எத்தனை எத்தனை பழக்கம்.
மாடை நோட் பண்ணுப்பா, மாடை நோட் பண்ணுங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
மானாமதுரை
தேசிய சார் அந்த மாடு. சூப்பர் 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 super. நோங்குடா நோங்குடா, வீரர்களே வீரர்களே. Super super super. ஆட்டாடா நோங்குடா, வீரர்களே எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. நோக்கி அடிக்கியா நோக்கி அடிக்கியா வீரர்களே. வேங்காச்சர் வாரிசு காசி மாடியா காசி மாடு வீர தமிழச்சி காசி மாடியா. மாடு வெற்றி விட்டது. தொட்டுப்பார் தம்பி, நல்ல பிளேயர்ஸ்.
வண்டியில வெளியில கீழே
ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட சண்டான பாருங்க. ஓடா பீரோ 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 வழங்கும் KTR வழங்கும் ஒரு ஆளுனா டிரெஸிங் டேபிளா டிரெஸிங் டேபிள். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆறா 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 ஆறா. வருகிறா வருகிறா வருகிறா. வீரர்களே எச்சரிக்கை. அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சிவகங்கை மாடும் மாடு வெட்டி விட்டுறது தம்பி. ஏய் மாடு வெட்டி விட்டுன்னு சொல்லக்கூடாது, மாடு பிடிக்க கூடாது.
ஏய் தம்பி, டேய் டேய், எத்தனை நம்பர் நீ? திரும்ப
மதுரை மாடு இளையல் பத்தி வீரம் அன்புகார. Tie tie tie. Super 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 super. அன்புகார ஒரு பீரோ ஒரு பீரோ ஒரு பீரோ.
ஒரு சீன்
ஆட்டா ஆட்டா ஆட்டா. Super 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 super. வருகிறா வருகிறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது.
சிவகங்கை சீமை செல்லப்பிள்ளை KTR வழங்கும்.
அறிவு பத்திரம் எடுத்த சார் அந்த மாடு சாலூர் செல்லமுத்து மாடு. சூப்பரா சூப்பரா. சூப்பரா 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 சூப்பரா. அடடடடடடா.
சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றதுயா. கடைசி ஒரு மாடுப்பா. வாசி கூடாது சொல்லியிருக்காங்க.
வாசிப்படம் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு தக்க உங்க மாட்டு பேரு உங்க பேரை மட்டும் எழுதி
டை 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 டை. Super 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 super.
ஒரு
மாடு வெட்டி விடுறது. கத்திலங்காலர் கத்தி தள்ளுவா. டை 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 டை. வருகிறா வருகிறா வருகிறா. Super super சூப்பர். ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. டை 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 நொறுங்குடா. Super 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 super. ஆஹா, ஓடவா ஓடவா. கோபால வைக்க மாடு, கோபால வைக்க மாடு. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே, ஒரு படி ஒரு படி. ஆ ஆ, சூப்பர் சூப்பர். வேடிக்கை இருக்குதா, வேடிக்கை இருக்குது. வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர்.
ஓசில
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஓசில ஓட்டா.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு.
மேல இருந்து கட்டக்கூடாது,
ஒரு ஆள் புடி, அப்படி மாடு. சூப்பர் மாடு.
கீழே இருந்து கட்டு.
அந்த வக்கீல் தீப மாடு. சூப்பர்யா, போடியா, சூப்பர்.
ஏய் அண்ணே, தம்பி, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
எங்கடா போடு.
கட்டிக்க, ஒரு ஆள் கட்டு. நோய்களா நோய்களா நோய்களா.
தொட்டுப்பார். ஏ நீ வெளியே போ, எல்லாரும் வெளியே போ, பரிசு வேணும்னா வெளியே போ. இங்க நான் இல்ல. சூப்பர் கோபம் வக்கீலான மாடு.
சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தா.
ஒரு பீரோ, ஒரு மர பீரோ, மர பீரோ, மர பீரோ,
சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடியா. நோய்க்கு இருக்கிற நோய்க்கு இருக்கிற
மர பீரோ, மர பீரோ இல்ல. அம்மா மர கட்டில் மச்சா, மர கட்டில் மச்சா.
தயவு செய்து கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே சார், கொஞ்சம் கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே சார்.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை.
கொஞ்சம் கலெக்ஷன் கொஞ்சம் வெளியேற்றுங்க சார்.
மாடு வெட்டி விட்டுரு.
ஏய், ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. அருமடா அருமடா அருமை.
என்ன கட்டு
ஆகடி டை டை டை. ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குதா, நொறுக்கி எடுக்குதா. Super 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 super. மாடு வெட்டி விட்டுரு.
எங்க
ஒரே அப்படி அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ, சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விட்டுறது. டேய் கப்பா கப்பா, இப்படி ஒரு சாட்டு.
சிவகங்கை சீமை இலக்காட்டூர் கல்யாணி அம்மா மாதிரியா ஒரு மர பீரோ, ஒரு மர பீரோ.
Super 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 super. மல்லிகைப்பூ செல்கிறது. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா, கல்யாணி அம்மாள் அப்பத்தா மாடியா. ராக்கு ராக்கு கம் கல்யாணி அம்மாள் ராக்கு மாடு மாடு வெட்டி விட்டுறது. ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ பாரிசு மாடு கொட்டுது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு dining table. Super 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 super. மாடு வெட்டி விட்டுறது.
ஹலோ.
சுத்த பீரோ,
ஆறுமுடா டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. ஆறுமுடா ஆறுமை. சூப்பர் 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 சூப்பர்.
பீரோ, பீரோ, மாட்டுக்கு பீரோ, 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 விளாண்டா பீரோ, விளாண்டா பீரோ.
நொறுங்குடா நொறுங்குடா. பீரோ, ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ, ஒரு பீரோ. ஆத்தாடி ஆத்தா மாடு வெட்டி விட்டுறது விடுப்பா, மாடு வெட்டி விட்டுறது.
மாடு.
சூப்பர் சூப்பர். ஆளுடா ஆ ஒரு ஆளை விளக்கிருச்சு. ஏய் சும்மா ஆளு Super super. மாடு வெட்டி விடுறது.
மீனாட்சி மிஸ்ராஸ் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள். ஆறு மடா ஆறு மடா மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு ஒரு
வேலூர் மாவட்டம் அமெரிக்கா முரளி மாடு. Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
ஒரு
ஒரு டைனிங் டேபிள், ஒரு dining table. Super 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 super. மாடு வெட்டி
மாடு சுத்தனா பீரோ இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Tie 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 tie. Super super super.
ஏய் விலைக்க
போடல தம்பி சிவா குட்டி நண்பர் போடல. ஒண்ணு மாடு வெட்டி விடுறது. பரிசு
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விடுறது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. Super super.
அண்ணே மாட்டுக்கார விலைக்க
ஒரு ஆள் குடி, ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி விட்டது. யாரும் பிடிக்காத. பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆளா ஆளா ஆ ஆ. Super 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 super.
ஏய் மஞ்சள் ஏரியா, மஞ்சள் ஏரியா, மஞ்சள் ஏரியா.
Super super. அருமை அருமை அருமை. ஏய் ஏய் மஞ்சள் போனா. ஏய் வாழ போ, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. அருமை அருமை சூப்பர். டேய் டேய் மாட்டை தள்ளாத, மாட்டை தள்ளாத. மாடு வெற்றி விட்டது. பைக்கா ஒரு ஆளு என் பைக்கு
ராயல் என்ஃபீல்டு பைக்கியா?
ஒரு ஆள் பிடி.
தொழிலதிபர் KTR வழங்கும் ராயல் என்ஃபீல்டு பைக்கியா?
என் பைக்கு தம்பி டிரான்ஸ்பார்மர் பத்திரிக்கா?
முடிச்சு பாரு. ராயல் புல்லட்டியா? புல்லட் புல்லட் முடிச்சு பாரு.
டிரான்ஸ்பாரா டிரான்ஸ்பார்மர் தொட்டா பறக்க விட்டுரும்.
சிவகங்கை சீமை தொழிலதிபர் KTR வழங்கும் புல்லட்டியா?
தொட்டு பாரு, புடிச்சுக்கா புடிச்சுக்கா.
மூணு மூணு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புல்லட்டியா?
ஒரு ஆள் பிடி. தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம், தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம்டா.
மூணு லட்சம் மதிப்புள்ள புல்லட்டியா? முடிச்சு பாரியா.
ஆண்டிசாமி கோயிலுக்கார தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனமா விளங்கிட்டு இருக்கு. சரியான அமைப்படி இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்பார்மர் பேர் வச்சது தாண்டியா இன்னைக்கு வரைக்கும் டிரான்ஸ்பார்மர் தான் இருக்கு. எங்க சரியான அமைப்படி. வாடா வாடா வாடா, நானும் இந்த மண்ணில தாண்டா பிறந்து வாடா. மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு வரட்ட. மானே ஏய் மாடு ஓசியிலே ஓட்டை போட்டு போய் விலைக்க.
மானாமதுரை சூரக்குளம் சன்னீர் காந்தி மையம். மானாமதுரை சூரக்குளம் சன்னீர் காந்தி.
பரிசு வென்று மாப்பிள பரிசு வென்று இந்த மாட்டுக்கு மட்டும் பரிசு போடு.
டிக்கே ஏத்துற தம்பி, டிக்கே ஏத்திக்க. ரோசியில ஓட்டை போட்டு போயிரு. டிக்கே மேல ஏத்து.
ஆறுமடா ஆறுமடா நோக்குயா
மாடு கவரு போட்டாச்சு, பிடிக்காத மாடு கொண்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
தம்பி ஒரு ஆளு. அருமை அருமை. விட்டுறா தம்பி, ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சாட்டி இருக்கு நண்பா, விட்டுறாங்க நண்பா. அது சிரமப்படி பிடிச்சிருக்காப்புல. மாடு புடி மாடு, எல்லாரும் உட்காந்துட்டோம்.
சார் பேஜ் கிடையாது, இருந்தாலும் முக்கியமான விஐபி அனுமதிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மரப்பிடம் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மரப்பிடம். Super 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 super. R S group ஓடி போ. Super super super
ஆய்
சூப்பரா சூப்பரா.
சூப்பர்
வாடா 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 வாடா.
பாரு பாரு.
நான் இந்த தமிழ்நாட்டில் ஆண்டா பிறந்து வாடா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு வெட்டி விடு.
மாட்டின் உரிமையாளர்கள் வேண்டுகோள்.
அவுத்து விடுங்கப்பா. ஏப்பா நல்ல மாடுகளை நாசம் பண்றீங்க, நீங்க தான் நாசம் பண்றீங்க. அதுக்கு என்ன பண்றது? பாத்தியா? Super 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 super. மாடு வெட்டி விடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிங்க.
மரப்பிரம் ஸ்டீல் பீரோ, கேடிஆர் வழங்கும் ஒரு ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் ராஜாக்கு எஸ் எம் கிஷோர் மணியா. Super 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 super. ஆறுமை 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 ஆறுமை. மாடு பேர் வெல்ல முடியா. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு குட்டி தங்க மாடு மாடு வெட்டி விடுறது. ஓடி எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. ஆறுமை ஆறுமை ஆறுமை. ஆறுமா ஆறுமா. ஆட்டு சிங்கம் களை இறங்கிருச்சு, சிங்கம் களை இறங்கிருச்சு. அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஓசியில ஓட்ட போட்டுற எச்சரிக்கையா இருங்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. ஆ super super.
ஏய் மாட்டுக்காரன் போய வர்ற மாடு கேடிஆர் குரூப் பிரேம் சார்பாக கேடி
மாடு நாச்சி மாடியா. மாட்டின் பேர் மணி. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு தரமா மாடுப்பா.
Super super super. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. தளபதி தளபதி மாடா. பண்டகுடி பாண்டி பாண்டி மாடு, பாண்டி பிரதர்ஸ் மாடு. டை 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 டை. நோருகிறா நோருகிறா வீரர்களே.
விசாலத்தி கார்த்திக் ராஜா மாடு. ஆளுடா ஆளுடா. Super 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 super. அண்ணே பொண்ணு மாடு வெட்டி விட்டது. சேரும் மாதிரியா? இல்ல இல்ல, ஒரு ஆள் தான் பிடிச்சிக்க, விட்டுறாரு தம்பி, விட்டுறாங்க தம்பி. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி விட்டது. ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ. டை டை டை, நோக்குடா நோக்குடா நோக்குடா. Super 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 super. கைக்குறிச்சி தமிழனா கொக்கா, கைக்குறிச்சி தமிழனா கொக்கா. சூப்பர் சூப்பர்.
ஏய் கேட சாத்திக்க, கேட சாத்திக்க,
ஆறுமடா ஆறுமடா, நோய்க்கு எடுக்கிறா.
கேட சாத்திக்க.
மாடு சூடா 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 மாடு வெட்டி விட்டது. நோக்குடா நோக்குது வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super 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 super. வழக்கறிஞர் உயர்நீதிமன்றம் மதுரை. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விட்டது. Super super. Tie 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 tie, நோக்குடா நோக்குடா நோக்குடா. Super. மாடு வெட்டி விட்டது. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி. சூப்பரா சூப்பரா.
ஒரே ஜல்லிக்கட்டு சிவகங்கை சீமையே அது அங்க ஒரு KTR Jallikkattu, ஒரே ஜல்லிக்கட்டாப்பா.
சூப்பரா சூப்பர்.
சைக்கிள் மேல பரிசு மேல கோட்டிலே கிடையாது. அழகா சைக்கிள் சைக்கிள் மாடு வெட்டி விட்டது. Cycle cycle. Thenur Abitha மாடு, வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு. Tie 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 tie. Super super. ஏ ஜல்தான் தண்டி கொம்பு சிக்ஸ் ஆட்டு செவன் பீரோ, ஒரு பீரோ பீரோ.
பீரோ ஒரு பீரோ
சூப்பர் மாடு. எப்படி அவுக்குறீங்க?
மாடு
மாடு வெட்டி விட்டது. சூப்பர் சூப்பர்.
தம்பி, ஒரு ஆள் படி. சூப்பர் படி தம்பி.
மாடு வெட்டி விட்டது. ஒரே படி, ஒரே படி. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மக பொட்டு திருநங்கை நான் கடவுள் கீர்த்தனா மாரியா. அழகுதான். ஆறுமை ஆறுமை. ரெண்டு ரெண்டு மூணு நாலு. மாடு புடி மாடு.
நூத்தி
சங்கையா முத்தையா காலை. ஒரு ஆளு. அத கையிலா கை மாட்டிக்கிச்சுடா.
நாலு குட்டியா.
குலோசரா. Super super super. மாடு வெட்டி விட்டது. பாரிசு மாடு கொட்டுது. கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விடுது. டைனிங் டேபிள் தான் போயிடாங்க, பிடிச்சு கடிச்சு வச்சிடும். சூப்பர் பிடி. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாதீங்க.
மாடு பிடி. ஒரு வயல் கட்டு, ஒரு வயல் கட்டு. பரிசு மழை கொட்டுது. மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை
பிஆர் டீ ஸ்டால் மாடு காலை கொலைப்படி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பத்தாயிரம் ரூபாய். கொலோசுரா பத்தாயிரம் ரூபாய். கொலோசுரா பத்தாயிரம் ரூபாய். மாடு பிடி மாடு. துறை கதிர் மாடியா. Super super. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் தொழிலதிபர் வேலூர் நல்லசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
வெளியே யாருமே விட்டுறாத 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 விட்டுறாத.
இருக்கு.
மதுரை மாவட்டம் மருச்சூர் மந்தை கருப்பசாமி கோயில் மாடு. விட்டுறாத. மதுரை மாவட்டம் மருச்சூர் மந்தை கருப்பசாமி கோயில் மாடு. சரவணன் ராஜேஷ் மாடு. மாட்டின் பேர் வேலு. மாடு புடி மாடு.
மதுரை மாவட்டம் குருவித்துறை சரவண மாடு. மாட்டின் பெயர் பீரங்கி வெடிகுண்டியா.
மாடு பரிசு இல்லப்பா, மாடு கௌரவம் வந்துருச்சு, பரிசு இல்ல.
Super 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 super. விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க, தம்பி விட்டுறாங்க. மாடு கீழே ஓட்டா. அழகா அழகா. Super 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 super. அத்தரா ஓடுறா ஓடுறா. ஓசியிலே ஓட்டா. ஆறுமப்படி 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 ஆறுமப்படி. மாட்டுக்காரர் தான் அறிவாளி. இன்னைக்கு இந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. டே சேம் சட்டை மாட்டுக்கார தம்பி, உன் பேர் எழுதி கொண்டாட தெரியாதா? மாடு பிடி மாடு. பனியன் படம் உள்ள வருது. ஆயிரம் ஆயிரம். டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுது. Super super super. Tie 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 tie. நொறுங்குடா நொறுங்குடா.
போன மாடு, போன மாடு. இந்த மாடா,
சூப்பர் சூப்பர்.
இந்த மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
சரி சரி.
சிவகங்கை
மாடியா எம்ஆர் மணிப்பிரகாஷ் மாடு.
இதெல்லாம் சொன்ன கேட்கவே மாட்டாங்க.
ஒரு ஆள் பிடி. குள்ளா தம்பி ஒரு ஆள் பிடி. விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத.
போடு போடு. இங்க மேல கிடக்க இங்க ஏறி பார்க்க வேண்டியதானே, அதை விட்டு கூட இங்க உள்ள வந்து நிக்கிறது.
ஒண்ணு ஆறு பை.
ஒரு மாடு குத்தி பிடிச்சா எங்க சொல்றது? அப்புறம்
அந்த மாடு சிவ பத்திர வேலைமன் கோயில் மாடியா. Super super. விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத. மாடு வெட்டி விட்டுறது. விட்டு ஒரு ஆள் பிடிக்கிட்டு ஒரு ஆளு பேசாம இரு. ஒண்ணு. யார கேடு மாத்துறது?
போயாங்க.
மாடு புடி மாடுப்பா. இல்ல அது கூட தான் பாத்துருவோம். குலோசுரா கூடு கூடு குலோசு. ஆ இவங்க தான் கூடு. பேய் மாடு.
கீழே இருக்கு.
ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. யா ஆத்தாடே தான் கர்ற
சார்பாக பொன்னாடை பெற்றுக்.
மாடு வெட்டி விடுது. காலையின் பேர்
அருமையான புடி, விட்டுறாதீங்க. சூப்பர் புடி, அருமையான புடி. சூப்பர் சூப்பர். ஒண்ணு
என்னடா நடக்குது?
உடல் குடி, உடல் குடி.
விட்டுறாத. அருமை. புளியம்பட்டி போய் வந்துட்டியா, புளியம்பட்டி போய் வந்துட்டியா, விட்டுறாத. அந்த வீடு கொடுத்துடியா தம்பி. மதுரை ஜல்லிக்கட்டு புகழ் மாடு வெட்டி விடுவாங்க. மாடு சேர்வை தம்பி.
ஏ சூப்பர் சூப்பர், அச்சரா அச்சரா,
சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர், அச்சரா அச்சரா.
மாடு
உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி ரெண்டு பேர் பிடிச்சிக்க, ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்கு பிரேஸ்லப்பா.
மாட்டு பிரைஸ்ல விட்டுருங்க. அருமையான பிடி தம்பி, சூப்பர் பிடி, super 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 super. மாடு வெற்றி. சூப்பரா super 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 super.
இதுக்கு அடுத்து சிறந்த வீரர்கள் ஒரு பேச்சு அவ்வளவுதான்.
சூப்பரா. மேற்கொண்டிய விளையாங்குடி வெங்கடேசன் சார்பா பலகாலத்தம் அரசகுமாரி அப்பு பிரதேஷ் வெடிகுண்டியா. சூப்பர் படி தம்பி, அருமையான படி. ஐயா மாட்டு கணக்கு போங்க.
அவ்வளவுதான். சூப்பர் படி, சூப்பர் படியா. அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. அருமை. ஒரு சுத்தி சுத்திருக்கீங்க, அப்படியே நாட்டிட்டு போயிருங்க. மாடு புடி மாடு உள்ளே இருக்குயா, உள்ளே இருக்குயா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர். ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. ஓட்டா விட்டு விடு. ஏ கையிலட்டா கையிலட்டா. மாட்டுக்கு அந்த பாய மாட்டேங்கிறாரு. ஐயோ டிக்கில ஓட்டா, டிக்கில ஓட்டா. ஜஸ்ட்
ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அப்பா பாலாஜி வேணாப்பா, குழப்பம் வேண்டாம். கடைசி மேட்ச் முடிஞ்சு லாஸ்ட் ரவுண்டு.
ஆமா
அடுத்த வீரர் ரெடி ஆயிக்க, சிறந்த வீரர் ரெடி ஆயிக்க, சிறந்த வீரர்.
டை டை சூப்பர் சூப்பர். போச்சு.
பிரபல ஜோதிடர் கல்லல் ஜெயபாலன் மார்பா போயிஸ் மார்பா.
முருகன் ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி மாட்டின் பேர் குழந்தை. ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி பேசாம இருங்க. அருமை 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 அருமை. சூப்பர்.
சார் கொஞ்சம் கலெக்ஷன் பையில கொஞ்சம் ஆளை வெளியே தள்ளிக்கிறாங்க.
மாடு பிடி மாடுவா மாயா. சூப்பர் படி, சூப்பர் சூப்பர். ஆறுமா தூ. அஜய் அப்பா பேட்டோடு கவுசர் கிழிச்சு வச்சு என்ன பேர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி ஒரு படி. சூப்பர் சூப்பர். மாடு ஏய் எங்கடா போய் பிடிக்கிற?
தம்பி அந்த பொடி செல்ல இடையில கட்டாத, இடையில போய் பால்ல கட்டாத.
மாடு வெட்டி விடுறது.
அஞ்சாம்
மாடு மாட்டின் பேர் அழகு. சூப்பர் பிடி, சூப்பர் பிடி. மாடு வெட்டி விடுறது.
சொல்றாங்க, இங்க சண்டை போட வெளியேற்றிடுவாங்க. டிஎஸ்பி சார் ரெண்டு பேருமே சொல்றாங்க, பாத்துக்க
தம்பி விட்டுறதுக்காக விஸ்வநாதன் அப்பு குரூப்ஸ் மாடு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. மாடு வெட்டி கோடி வீரர் மாடு. சூப்பர் தம்பி கொம்ப பிடிக்காங்க. அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு விட்டுறா தம்பி. ரெண்டு மூணு நாலு. மாடு பிடி மாடு வா.
தம்பி.
கையிலோட வருது பையன். டேய் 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 தம்பி பாத்துடா, என்னடா பண்றீங்க?
மதுரை மாவட்டம்
நீங்க என்ன பண்றீங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி. தம்பி போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சுடா அவனுக்கு.
சேஃப்டியா இருக்கு தம்பி.
போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு. டேய் ஒரு துண்டு
சார்பா அந்த மாடு சூப்பரா.
ரெண்டு. ஏய் பேச முடியா? மூணு. மாடு பிடிமாடுப்பா.
எடைக்காட்டூர் சசி சார்பா கள்ளிவேலி பத்தி மாடியா.
அழகா விட்றா தம்பி. அழகா சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு. டேய் அங்க போய் தள்ளி கட்டாத விடு. சூப்பர் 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 சூப்பர்யா. Super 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 super. விட்றா தம்பி, விட்றாத.
ஏய் சந்திரகலரு, ஏய் இங்க மூணு வெளியேறா. ஏய் வெளியேறா வெளியேறா. ஏய் வாலண்டியர்ஸ்.
மாடு
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சூப்பர் புடியா, சூப்பர் புடி, சூப்பர் புடி. ஒண்ணு. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
சொக்காதிருப்பு சீமை நீதிபதி ராமநாதன் சார்பாக வடக்கூர் ராமன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை புடியா, அருமை புடி. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. அருமை புடி, அருமை புடி.
மாங்குடி எம்எல்
நான் போறேன்.
Super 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 super. விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றாத.
நான் போறேன்.
மாடு புடி. சூப்பரா.
ஆறுமாடா ஆறுமாடா ஆறுமாடா.
அழகா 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 அழகா. சூப்பர். மாடு புடி மாடு.
நீங்க சொன்ன மாதிரி பர்னிச்சர் கடை.
ஒரு ஆள் புடி. சூப்பர் மையா. டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. விட்றா தம்பி, விட்றாரு. மாடு டை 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 டை.
கருப்பட்டி.
நொறுங்குடா நொறுங்குடா. இரு இரு. எச்சரிக்கை எச்சரிக்கை. Tie tie tie. Super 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 super. மாடு வெட்டி விட்டு. மல்ல போன் செல்ல போன் எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறும மாடியா நெசமாமே சூப்பர் மாடு. ஆறும மாடு மடிச்சு மாடா. அவன் ஓட்ட போட்டு ஓடிட்டே நல்லா பிடிப்பிச்ச சூப்பர் மாடு. ஆறுமை அருமை மாடு வெட்டி விட்டு. சிவகாசி பாண்டபடி வடபட்டி மரபு ஆச்சரியத்தை என்னடா தம்பி? சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறுமை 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 சூப்பர்.